எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதாக செஞ்சார். எங்கள் மாமா தான், எங்கள் அத்தை பையன் தான். நான் நாங்கள் அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. என் பசங்களாம் நல்லா இருந்ததுங்க. இப்போ என் புள்ள வந்து குடிகாரனாயிட்டான், ரொம்ப அடங்க மாட்றான். எல்லாத்தையும் அவர் இருந்தாருன்னு வச்சுக்க, எங்கள் வீட்டில் எந்த பொருளுமே ஓடியாதான். அவர் செத்துருவே இப்போ எல்லாமே நாங்கள் அவர் இல்லாத போட எங்களுக்கு ஒரு கை கொஞ்சம் மாரி இருக்குது. எங்களுக்கு ஒரு கல்யாணம்னா, ஒரு சீமந்தானா, ஒரு எதுனா ஒன்றா போய் சொன்னால் வந்து செய்வார். எங்களுக்கு எங்களால் இப்போ வெளியே போகவே எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. எங்களுக்கு அவர் இருந்தாருன்னு வச்சுக்க தைரியமாக போவோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு மாரி. இந்த ஊரில் வந்து சின்ன சின்ன பசங்களாம் இப்போ ரவுடி ஆயிடுச்சு. அவர் இருந்தாருன்னா ஒரு குரல் குத்துனா ஓடிடுவாங்க, இருக்க மாட்டாங்க. சப்போஸ் நாங்கள் சண்டை போட்டு எங்களை போலீஸுக்கு கூட்டின்னு போனால் கூட பேசி கூட்டின்னு வந்துடுவார். எங்கள் பசங்களே பிடிச்சாலும் சரி, வேறு யாருன்னா பிடிச்சாலும் எங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் கேட்க மாட்டார். அவருக்கு அவர் சொந்த காசை பிடிச்சா திட்டுன்னு வருவார். கண்டி அவர் எங்களை பத்து ரூபா செலவு பண்ண மாட்டார். நான் எங்கள் அத்தை பையன் எங்கள் அத்தை பையன் எங்கள் தங்கச்சி வந்து அவங்க தம்பி குத்தம், நான் அவரே இறந்துட்டார், இன்னொருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் தாங்கிற ஒரு எங்கள் அத்தை பொண்ணு ஒன்றுக்குது, அவ்வளோதான். எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தைரியசாலி மாரி. இப்போ எங்களால் எங்களால் இப்போ எதுவுமே எங்களால் பேச முடியல.
ஏரியாவுக்கே ஒரு பாதுகாப்பாக இருந்திருக்காரு.
இப்போ நாங்கள் யாருக்கிட்ட போய் சண்டை போட்டால் கூட அவர் இல்லாத போட எங்களால் சண்டை போட முடியல, எதுவுமே பேச முடியல. அவர் இருந்தால் எங்களை வேலைக்கெல்லாம் நைட் ஷிஃப்ட்டு அப்படிலாம் அனுப்ப மாட்டார். வேலைக்கு போனாலும் வீட்டில் இருக்கிற பசங்க திட்டுவார், எதுக்கு அம்மா வேலைக்கு அனுப்புறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ண எங்களுக்கு கேட்பார். எங்களுக்கு எதனா குத்தி ஹெல்ப் பண்ணுவார்.